Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டமே அதுதானே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாக இரு. நம்பிக்கையுடன் கேள் என் செல்லமே, பிறகு ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் செல்லமே, ஏன் இப்படி இருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் அழுகையும் புலம்பலுமாய். இந்த சாயப்பா உன்னை கைவிடுவேனா? பிரச்சனை என்று என்னை கூப்பிடுகிறாய். ஆனால் ஒரு பக்கம் சாயப்பா பிரச்சனையை தீர்த்து விடுவாரா என்ற நம்பிக்கை இல்லாமல் என் மேலே நீ சந்தேகப்படுகிறாய். முதலில் உன்னை நம்பு, என்னை முழுமையாக நம்பு. உன்னியாக உன்னை காயப்படுத்தி கொள்ளாதே. உனக்குள் இப்போது எல்லாவற்றையும் இழந்து விட்டது போல் தோன்றும். எல்லாம் ஒரு மாயை. போராட சக்தி இல்லாதது போல் வலுவிழந்து இருப்பது போன்று உணர்கிறாய். ஏனென்றால் இப்போது உள்ள சூழல் நம்பிக்கை என்ற கண்ணை மறைக்கிறது. நீ தளர்ந்து விடக்கூடாது. ஏனென்றால் இதைவிட மோசமான சூழ்நிலை வந்தபோது கூட நீ அசரவே இல்லை. ஆனால் இப்போது உன்னை சுற்றி நீ அன்பானவர்கள் என்று நினைக்கும் நபர்கள் யதார்த்தமாக கூறினாலும் அதை ஏன் பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கிறாய்? உன் மீது உள்ள உரிமையில்தானே கூறுகிறார்கள். அதை உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அதை ஏற்றுக்கொள். அது எதுவும் தவறில்லை. யார் கூறுகிறார்? உன் வாழ்க்கை துணைதானே. ஆம் செல்லமே, உன் வாழ்க்கை துணைதானே. நான் சொன்னது என்ன தெரியுமா? உனக்கான ஒரு துணை ஒன்று உன்னை தேடி, உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது என்று சொன்னேன். உன் இல்லத்திற்கு புதிய உறவு. ஆம், அது உன் வாழ்க்கை துணைதான். விட்டு கொடுத்து போவதில் ஒரு மன நிறைவு கிடைக்கும். விட்டு கொடுத்து போவதில் ஒரு மன நிறைவு கிடைக்கும். அதை நீ கண்டிப்பாக உணர்வாய். உன் சூழ்நிலைகளும் உனக்கான நேரமும் தான் நிச்சயம் உன்னை எப்படியோ சிந்திக்க வைக்கிறது. இதில் உன் தவறு எதுவுமே இல்லை. நீ வீணாக மனதை போட்டு குழப்பாதே. ஆம் செல்லமே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன்னை யாரும் தனியாக விட்டுவிட மாட்டார்கள். புதிய உறவு ஒன்று உன்னை வந்து தேரும்போது அதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. யாரிடமும் அதிகம் எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்பு எப்போதும் ஏமாற்றம் மட்டுமே தரும். உன் வாழ்க்கை துணை உன் கையில் விரைவில் சேர்ப்பேன், கவலைப்படாதே. கூடிய விரைவில் அனைத்தும் சரியாகும், திருப்பம் வரும்.
பிறகு உன் எதிர்காலத்தில் இருமடங்கான சந்தோஷம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. புதிய உறவு வந்ததனால்தான் அந்த சந்தோஷங்களை நீ அனுபவிக்கப் போகிறாய். உனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நினைத்த ஒரு வாழ்க்கையை நீ அடையப் போகிறாய். அதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ பட்ட கஷ்டப்பட்ட கா கஷ்டங்களுக்கெல்லாம் நல்லதொரு விடிவு காலம் கிடைத்துவிட்டது. அதற்கான பலனை நல்ல முறையில் அனுபவித்துக்கொள். வாழ்க்கையை விட்டு கொடுத்து செல். நீ பெரியவரா நான் பெரியவரா என்று எந்த ஒரு இடத்திலேயும் உன்னுடைய மனதை அலைபாய விடாதே. யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தாலே அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அந்த இடத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வாக்குவாதம் வேண்டாம் என் செல்லமே, கோபம் வேண்டாம். முதலில் அடுத்து இன்னொன்று சொல்கிறேன், நம்பிக்கை. முதலில் உன் உறவுகள் மீது நம்பிக்கை வை. கோபப்படாதே. அந்த குடும்பம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். விட்டு கொடுத்து சென்றால் இல்லறம் நல்லறமாகும் என் செல்லமே. ஆம், கவலைப்படாதே. உனக்கு உன் கஷ்டகாலம் ஏதோ எல்லாமே முடிந்து விட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்து விட்டது. நான் சொன்னேன் அல்லவா? புதிய உறவு. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் எனக்கு என்னை மனதார நினைத்து கொண்டிருந்தாய். சாயி சாயி, என்னுடைய வாழ்க்கையை மாற்றிவிடுங்கள் என்று சொன்னாய். ஆம், நீ விதைத்த நல்ல செயல்கள் இன்று விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலமாக மாறிவிட்டது. அதை என்னுடன் சேர்ந்து நீ ருசிக்க தயாராக என்று சொன்னேன். இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் வாழை போல குலை தள்ளி தலை தோங்கப் போகிறது. ஆம் செல்லமே, உன்னுடைய புதிய உறவு உன் இல்லத்தில் வந்து சேரும் நேரத்தில் உனது வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் மங்களகரமாகவும் இருக்கும். அடுத்தடுத்து உன் இல்லத்தில் மங்களகரமான பல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. நீ ஏங்கும் அன்பு யாரிடமும் இருக்கிறது என்று முதலில் தெரிந்து கொள். உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காகவா அவர்கள் அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய் நீ? அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பிறகும் உன் மனம் புண்ணாகிவிட்டது. எது நிரந்தரம் என உனக்கு புரிய வைக்க சில நிகழ்வுகளை உன் முன் நிறைவேற்றப் போகிறேன். கவலைப்படாதே, நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்று அர்த்தம். கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும். ஒவ்வொன்றாக நல்லது நடக்கப் போகிறது உன் இல்லத்தில். ஆகவே எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கி நிற்காதே. எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு. நீ நீயாக இரு. நேர்மையான முறையில் எதை வேண்டுமானாலும் செய். என் மீது நம்பிக்கை வைத்து உனக்கான முயற்சிகளை செய். உன் முயற்சிகளிலிருந்து நீ தோல்வி அடையாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன் நான் உன்னை அனைத்திலிருந்து பாதுகாத்து உன்னை வீழ்த்தியவர் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி செய்வேன்.
எப்போதும் என் பிள்ளையான உன் நினைவுகளை நான் சுமந்து கொண்டிருப்பேன். தைரியமாக இரு, மகிழ்ச்சியாகவும் இரு. இந்த சாயப்பா அள்ளி அள்ளித்தர நான் இருக்கிறேன். காலம் கடந்து விட்டது என்று சோர்ந்து போகாதே. காலம் இன்னும் கடந்து போகவில்லை. உனக்கான காலம் கனிந்து வந்துவிட்டது. இதோ புதிய உறவை உன் இல்லத்திற்கு அனுப்பியிருக்கிறேன். ஆம் செல்லமே, நிராகரிக்காமல் எந்த ஒரு விஷயமானாலும் அதை என்னிடத்தில் முறையிட்டு அந்த புதிய உறவை நிராகரிக்காமல் ஏற்றுக்கொள். எல்லாம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லாமே நல்லதாகவே ஒரு முடிவுக்கு வரும். உனக்கான கால நேரம் இன்றே தொடங்கிவிட்டது. என்னையே நீ சரணாகதி அடைந்து விட்டதால் நான் உன் வாழ்வை என் பொறுப்பில் எடுத்துக்கொண்டேன். இனி உன்னையும் உன் பு புதிய உறவையும் முழுமையாக பாதுகாப்பேன். உன் குடும்பத்தையும் தான். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. வருங்காலங்கள் உனக்காகவே படைக்கப்பட்டது. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். ஆம் செல்லமே, நீ கேட்டது எல்லாம் கிடைக்கும். நிறைவான வாழ்வை நிச்சயமாக பெறப்போகிறாய். நான் இருக்க பயம் ஏன்? இன்று உனக்கான உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு இது. ஆம், மனச்சோர்வை அகற்றிவிடு, புலம்பல்களை நிறுத்திவிடு, புன்னகையோடு உன் புதிய உறவோடு வாழ கற்றுக்கொள். ஆம் செல்லமே, மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான். நான் சொல்வதை கேட்டுவிட்டாயா? உனக்கு எதிர்பாராத பெரிய பொக்கிஷம் உன் கையில் கிடைக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சியை துள்ளி குதிக்கப் போகிறாய். மனம் மகிழ்வாய். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.